நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனல்ல எத்தனையோ நிகழ்ச்சி வந்து நம்ம போட்டு வரோம். அதாவது சினிமா திரை விமர்சனம், சினிமா செய்திகள், ஷார்ட் பிலிம், ஆல்பம் சாங்கு, இந்த மாதிரி திரை இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாமே நம்ம கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். ஆனா முதல் முறையாக பக்தி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி நம்ம கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனல்ல விரைவில் வரப்போகுது. அதாவது எப்படின்னா, பண்டரிபுரம் பாண்டுரங்கம் விட்டல் பாத யாத்திரை பக்தர்கள் வந்து நடந்த உண்மை சம்பவம். அதாவது பக்தர்களுக்கு பாத யாத்திரை நடக்கும்போது இறைவன் வைத்த பரீட்சையா இல்ல சோதனையா? எத்தனையோ பக்தர்கள் அங்க போயிருக்காங்க. டைலர் முருகன் அவர்களுக்கு பாத யாத்திரை நடக்கும் போது என்ன நடந்தது? அது விட ஏற்கனவே சொன்னேன், இறைவன் வைத்த பரீட்சையா அந்த டைலர் முருகன் அவர்களுக்கு இல்ல சோதனையா? விரைவில் கல்லாப்பட்டி தமிழ் யூடியூப் சேனல்ல சொல்லப்படும்.